ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம யமுனா போடுற கூச்சலில் வந்து ஐயோ இன்றைக்கே முடிஞ்சு வச்சுடான்ட்டு நினச்சிட்டோங்க. என்னடி ஏன்டி இப்படி கத்தின்னு இருக்கிறேன்னும் போது, ஓஹோ நான் கத்துறது தான் இப்போ பிரச்சனை, இங்கே என்ன நடக்குதுன்னெல்லாம் உங்களுக்கு தெரியாதாம்மான்னும் போது என்ன கங்கா வந்து சொன்ன, ஏய் வாயை மூடுறி, ஏன்டி பைத்தியம் மாரி வந்து இங்கே கிளம்பி கத்தினுக்கிற, கிளம்புடி தயவு செய்து. நம்ம ஆமாம் எவ்வளோ நாள் தான் என் வாயை மூடி மூடி வைக்க முடியும், நீங்கள் அமைதியாக இருங்கக்கான்னும் போது வேண்டாண்டி கொஞ்ச நேரம் அமைதியாக இருன்னும் போது, ஏய் கங்கா அவள் எதையோ சொல்ல வரா, நீ ஏன்டி சொல்ல விட மாட்டேறன்னும் போது, அம்மா அவள் லூசுமா, அவள் எப்போ எதை பேசணும்னு பேச தெரியாத இருப்பாள், இவளை வச்சுக்கின்னு நான் படுற அவஸ்தைக்குதுன்னும் போது, ஏய் வாயை மூடு யமுனா வாயை மூடு, நீ சொல்லுடி சொல்லுடின்னும் போது என்னத்தை சொல்கிறதுன்னும் போது, என்னத்துக்குடி இப்படி காலையிலேயே வந்து இவ்வளோ கத்தி அமக்கலம் பண்ண இருக்கிறன்னும் போது, எங்கே காவேரி எங்கன்னும் போது, காவேரியை பற்றி உனக்கு என்ன, ஓஹோ காவேரியை பற்றி பேசினா தான் உனக்கு அக்காவுக்கு எல்லாமே கோவம் வருமே, ஆனால் என் வாழ்க்கையை நினச்சி யாருக்குமே கவலை இல்லைன்ட்டு இங்கே வந்து யமுனா சத்தமாக போடு.